நம்ம எச்ராஜ சொல்லுவார் இல்லையா, கட்டம் சரியில்லைங்கன்னு. அந்த கட்டம் இப்ப மோடிக்கு சரியில்லை போல இருக்கு. உழைக்கிற ஒரு பெரும் கூட்டத்தை தேர்தல் உரிமையிலிருந்து தூக்கி எறிஞ்சிருக்கு மோடி அரசு. பதில் சொல்ல முடியாட்டினா நீங்க ஒரு விபச்சாரம் பண்றீங்க, ரோட்ல நிக்கிறீங்க, ஐம்பது ரூபாய்க்கு நிக்கிற, நூறு ரூபாய்க்கு நிக்கிற என்று தொடர்ந்து இந்தியா முழுதும் எழுதிட்டு இருக்கிறாங்க. வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல மோடி அரசுக்கு அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி விழுந்துட்டே இருக்குங்க. இடியா விழுந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வாக்கு திருட்டுல சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கிறாரு. இதை தாண்டி அமெரிக்காக்காரன் போட்ட வரியில பரம எதிரி காலில் விழ வேண்டிய ஒரு கட்டத்துல தள்ளப்பட்டிருக்கிறார். அதுலயும் அங்க எடுத்த போட்டோவை வச்சு பாஜக கும்பல் உருட்டின உருட்டுக்கெல்லாம் மக்கள் வச்சு சம்பவம் பண்ணியிருக்காங்க. குறிப்பா வடக்கன்ஸ், வடக்கு நண்பர்கள் இந்த லெவலுக்கு அடிப்பாங்க நல்லா எதிர்பார்க்கலங்க. வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. சாமானிய உழைக்கிற பெரியவங்க வரைக்கும் அடிச்சு வெளுத்திருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். மோடி அவர்களுக்கு கட்டம் சரியில்லைங்க. நம்ம எச்ராஜ சொல்லுவார் இல்லையா, கட்டம் சரியில்லைங்கன்னு. அந்த கட்டம் இப்ப மோடிக்கு சரியில்லை போல இருக்கு. போரிடம் பூரா பொடனி அடியா இருக்கு. அதுலயும் குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா, சொந்த நாட்டு மக்களை ஏமாற்றி ஜனநாயகத்தை படுகொலிக்கு தள்ளி தேர்தல் ஆணையத்தின் துணையோடு தேர்தல் மோசடி செய்து கையும் களவுமா சிக்கியிருக்கிறாப்ல. அதுலயும் பல லட்சம் வாக்காளர்கள் தங்கள் வாக்குரிமையை இழந்திருக்கிறார்கள். அந்த இழந்தவர்கள் யாரு நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா, உழைக்கிற மக்கள், ஏழை எளியவர்கள், தலித்துகள், சிறுபான்மையினர், பெண்கள் அப்படின்னு நீங்கெல்லாம் ஓட்டு போடவே தகுதி இல்லைங்க அப்படின்னு உழைக்கிற ஒரு பெரும் கூட்டத்தை தேர்தல் உரிமையிலிருந்து தூக்கி எறிஞ்சிருக்கு மோடி அரசு. இது ஆதாரப்பூர்வமா வெளியிட்டதுல இருந்து என்ன பண்றதுனே தெரியாம சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை எதிர்த்து ஓட்டதிகார யாத்ரா நடத்தினாரு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. அந்த அதிகார யாத்ரால தொடங்கிய காலத்திலிருந்து முடிகிற வரையும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் இணைஞ்சாங்க. அங்க அதான் முக்கியம், லட்சக்கணக்கான பொதுமக்கள் இணைஞ்சாங்க. வேற லெவல் சம்பவமா இருந்தது. சின்ன சின்ன யூடியூப்ஸும் குட்டி குட்டி டிவிகளும் மொத்த உண்மையும் வெளியே கொண்டு வந்து போட்டு மோடிக்கு சமாதி கட்டினார்கள். மோடி அரசை வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை ஜரூரா பார்த்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துச்சுங்க. நடந்த உடனே மோடிஜி டம்முன்னு சீனை மாத்தினாரு பாருங்க. வாக்கு அதிகாரி யாத்திரை இருக்கு இல்லையா, அதுல யாரோ ஒருத்த ஒரு தொண்டை மேடையில ஏறி கெட்ட வார்த்தையில திட்டாராம் மோடி அம்மாவை. அது எல்லா வடக்கு நண்பர்கள் வாயிலையும் வர்றதை நம்ம சர்வசாதாரணமா பார்க்க முடியுது. வடக்கு நண்பர்களோட விளையாடுற சின்ன பசங்களாம் சர்வசாதாரணமா அந்த சொல்ல கேட்டு பேசுறத நான் கேட்டிருக்கேன். அதை மேடையில சொல்லிவிட்டாராம். சொல்லக்கூடாதுதான். பிரதமருடைய அம்மாக்கள் நமக்கு எதிரிகள் கிடையாது. நமக்கு எதிரி பிரதமரும் அவருடைய சித்தாந்தம் தான். நாம அதுல தெளிவா இருக்கணும், பேசக்கூடாதுதான். ஆனா ஒருத்தர் மேடையில ஏறி கோஷம் போடும்போது கும்பலா நிக்கும் போது பேசி விட்டுருக்கிறார். அது பயங்கரமா வைரல் ஆகுது. அதை எடுத்துட்டு வந்து மோடிஜி அழுது இருக்கிறாரு. எங்க அம்மாவை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க தெரியுமா அப்படின்னு மோடி பேசும்போது கூட்டத்துல உட்கார்ந்து ஒரு தொண்டை கண்ணீர் விட்டு அழுதான் பாருங்க. வேற லெவலுங்க பாருங்க.
बिहार में आरजेडी congress के मंच से मेरी मां को गालियां दी गई।
பாத்தீங்களா? பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸுங்க. நம்ம ஊரு சிவாஜி எல்லாம் பிச்சை எடுக்கணும், அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டாரு. அவர் சிக்கிட்டாருங்க, மோடி சிக்கிட்டாரு. உண்மைகள் ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டுருச்சு. தேர்தல் ஆணையம் வசமா சிக்கி பதில் சொல்ல முடியாம பத்திரிகையாளர் சந்திப்புல அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வின்னு போற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டது. இந்தியா முழுவதும் அடுத்து ஒரு நைட்ரஜன் குண்டை தூக்கி போடுறேன் பாரு அப்படின்னு அறிவிச்சாரு. அணுகுண்டை தாண்டி ஒரு குண்டை போடுறேன் இருங்க, ரெடியா இருக்கு அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் அறிவிச்ச உடனே இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒருத்தன் வந்து அவங்க அம்மாவை பேசிட்டானா. திட்டமிட்டு அவங்க அம்மாவை பேசலாம், மோடியை திட்டிருக்கான் கெட்ட வார்த்தையில. உடனே அதை எடுத்துட்டு வந்து அழுதாரு பாருங்க மோடி. எங்க அம்மாவை திட்டலைங்க அவன், இந்த நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான அம்மாக்களை, கோடிக்கணக்கான சகோதரர்களை, சகோதரிகளை, கோடிக்கணக்கான மகள்களை கேவலப்படுத்தி இருக்கிறார்கள், அவமானப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு பயங்கரமா உருட்டி இருக்க. எனக்கு என்னன்னா, உங்களுக்கெல்லாம் வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்னு ஒரு கேள்வி வருது. அந்த பக்கம் திட்டி இருக்க கூடாதுன்றது வேற, அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அது தப்பு. யாரா இருந்தாலும் நெத்திக்கு நேரம் நின்று அரசியல் பேசணும், ஆபாசமா பேச வேண்டிய அவசியம் நமக்கு தேவையில்லாது. ஆனா இந்த கும்பல் என்ன பண்ணுது, மோடிஜியினுடைய பரிவார் இருக்குல்ல, அதுலயும் குறிப்பா சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிற படை இருக்கு இல்லையா, அதோடைய முழு நேர வேலையே எதிர்கட்சியில இருக்கிறவர்களை, எதிர்கட்சி வீட்டு பெண்களை, எதிர்கட்சியில இருக்கிற அரசியல் தலைவர்களை, அது குறிப்பா பெண்களை இழிவாக, அவமானமாக, ஆபாசமாக படங்களை போடுவது, அவளுடைய சொந்த வாழ்க்கையில் இல்லாத ஒன்ன பொய்யா வெளியெழுதுறது, அவர்கள் குறித்த ஆபாசமாக கதைகளை பரப்புவது, பொய்களை பரப்புவது, இதெல்லாம் தாண்டி பதில் சொல்ல முடியாட்டினா நீங்க ஒரு விபச்சாரம் பண்றீங்க, ரோட்ல நிக்கிறீங்க, ஐம்பது ரூபாய்க்கு நிக்கிற, நூறு ரூபாய்க்கு நிக்கிற என்று தொடர்ந்து இந்தியா முழுதும் எழுதிட்டு இருக்கிறாங்க. இது பரிவார் மட்டும் கிடையாது, மோடியினுடைய படை மட்டும் கிடையாது, மோடி குரூப்பே அதை செஞ்சிருக்கிறாங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சரா இருக்கும்போது ஒரு பெண்ணை வேவு பார்க்க காவல்துறை அனுப்பின வழக்கே இருக்கு. இவங்க அவ்வளவு புனிதமானவர்கள். மகுவா மொய்த்ரா எம்பி உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், நாடாளுமன்றத்துல மோடி கும்பல சல்லி சல்லியா நொறுக்குறவங்க, அவ்வளவு அழகா கேள்வி வைப்பாங்க, கம்பீரமா நின்னு பேசுவாங்க. அவங்க திரிணாமுல் congress எம்பி, அவங்கள எவ்வளவு ஆபாசமா சொன்னாங்க, அவங்கள எவ்வளவு கீழ்த்தரமா விமர்சனம் பண்ணாங்க, நாடாளுமன்றத்துல அவங்கள எவ்வளவு மோசமா நடத்துனாங்க. நீங்க வந்து இன்னைக்கு எங்களுக்கு டீச் பண்றீங்க பெண்களை எப்படி நடத்துவது அப்படின்னு. சரிங்க விடுங்க. இதே மணிப்பூர்ல நம்முடைய சகோதரிகள் முழு நிர்வாணமாக்கப்பட்டார்களே, நிர்வாணமாக்கப்பட்டு ஊர்வலமா கூட்டிட்டு வந்தான். உலக நாடுகளே பதறி துடிச்சது. ஆனா மோடிஜிக்கு துடிக்கவே இல்லையே, அந்த பக்கம் திசையில கூட திரும்பி பார்க்கலையே, அதை குறித்து பேசவே இல்லையே. அங்க நூற்றுக்கணக்கான பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்டார்கள். நூற்றுக்கணக்கான பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு கொலை செய்து ஆற்றுல வீசினாங்க. மாணவர்கள், சின்ன சின்ன பசங்க, சின்ன சின்ன பொண்ணுங்க கொலை செஞ்சாங்க, வீடுகளை எரிச்சாங்க. அன்னைக்கெல்லாம் இவர் எங்க இருந்தாரு மோடிஜி? உங்க அம்மாவை சொன்ன உடனே உங்களுக்கு கவலையா இருக்குல்ல? அது மாதிரிதானே இந்தியாவில இருக்கிற எல்லா பெண்களும். ஏன் உங்களுக்கு அந்த அக்கறை இல்லை? சரிங்க, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியுடைய அம்மா, இந்த நாட்டினுடைய பிரதமருடைய இணையருங்க, அந்த அம்மாவை என்ன படம் போட்டீங்க? மதுபான கிளப்ல டான்ஸ் ஆடுற பொம்பளைன்னு போட்டீங்களே, அது நியாயமா? ஒரு எதிர்கட்சி தலைவருடைய அம்மா, அவங்க இந்த நாட்டுக்கு திருமணமாகி வந்து இந்திய சிட்டிசன்ஷிப்ல இருக்கிறாங்க. எத்தனை முறை அவர்களை அவமானப்படுத்தி நீ இத்தாலிக்காரி தானே, இத்தாலிக்காரி தானே, டான்ஸ்காரி தானேன்னு போட்டீங்களே, இது எந்த மாதிரியான அரசியல்? அப்ப மோடிஜி வீட்டுல இருக்கிற பெண்கள் மட்டும் புனிதமானவர்கள், விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், அல்லது சொன்னா கண்ணீரும் ரத்தமும் வரும். ஆனா எதிர்கட்சி பெண்கள், எதிர்கட்சி தலைவர்கள் இவ்வளவு அவமானகரமாக பேசப்படும் போது ஒரு முறை கூட தங்களுடைய பரிவாரங்களை நோக்கி இப்படி செய்யாதீங்க, இது அரசியல் இல்லை என்று உங்களால் சொல்ல முடிந்ததா? எல்லா கட்சியும் சொல்லுவாங்க. திமுக சொல்லியிருக்கு, ஒரு பத்திரிகையாளரை அவமானப்படுத்தும் போது அறிக்கையை வெளியிட்டாங்க, அதை கனிமொழி கண்டிச்சாங்க. அப்படி பல கட்சிகள் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க, அப்படி தனியா பெண்களை பேசாதீங்கன்னு. தமிழ்நாட்டுல அந்த வரலாறு உண்டு.
ஆனா உங்களுக்கு மட்டும் ஏன் தெரியல? உங்க அம்மா அவங்கள சொன்ன உடனே உங்களுக்கு அப்படியே துடிக்குது. இதுல நாம கேள்வி கேட்கிறோம். எப்போதும் எதிரிகளை நோக்கி அறிவார்ந்த கேள்விகளை தமிழ் சமூகம் வைக்கும், தென்னிந்தியா வைக்கும், போராட்டங்களை நடத்தும். ஆனால் இன்றைக்கு மோடி குரூப் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் மோடிக்கு எதிராக நிற்கிறார்கள். அதுல நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்திருக்கிறாங்க, பெரியவங்க வந்திருக்காங்க, சின்ன பசங்க எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு பெரியவர் வந்து கேள்வி கேட்கிறாரு, மோடி சர்டிபிகேட் போலி, மோடி சாதி போலி, மோடியினுடைய திருமணம் போலி, மோடியினுடைய பேச்சு போலி, மோடி எல்லாமே போலி அப்படின்னு ஒரு பெரியவர் அடிச்சிருக்காருங்க. ரொம்ப தெளிவா அடிச்சிருக்காரு, அரசியலா பேசியிருக்காரு, சும்மா குண்டகுறுக்கா திட்டுறது இல்ல, ரொம்ப நல்லா பேசியிருக்காரு. மோடி சர்டிபிகேட் இன்ன வரையும் கொடுக்க முடியல. என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒரு பாடமே கிடையாது, அதுல நான் வந்து எம்ஏ வாங்கி வச்சிருக்கேன்னு இருக்காரு. அந்த சர்டிபிகேட்டை வெளியிடியானா போலியா ஒரு சர்டிபிகேட் வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த சர்டிபிகேட் இருந்த காலகட்டத்துல அப்படி ஒரு படிப்பே இல்ல, அதுலயும் சிக்கி சீரழிறாங்க. சோ பாடம், படிப்பு, பட்டம் போலி. மோடிங்கிற சாதியில பிறந்ததா சொல்லப்படுற அதுவே பொய்ன்றாங்க. இவர் இந்த இனத்திலே பிறக்கல, அந்த சாதியிலே பிறக்கல, சும்மா போட்டுட்டு அலைகிறாருன்னு இவர் மேல குற்றச்சாட்டு உண்டு. இவருடைய திருமணம், இவர் இத்தனை தேர்தல்கள் முடிச்சு அவர் முதலமைச்சராக இருந்து முடிச்சு முதல் தேர்தல் பிரதமராக இருந்து முடிச்ச பிறகுதான் தனக்கு திருமணமான விஷயத்தை வெளியே சொல்றாரு மோடி. அப்ப அதுவும் போலித்தனம், திருமணம் ஆகாதவர் அப்படின்னே போட்டு போட்டு தேர்தலை சந்திச்சாரு. என்ன அயோக்கியத்தனம் அது! மோடி வாயை திறந்து பேசினாலே பொய்யும் புரட்டுமாக பேசுவார். அது சாமானிய உழைக்கிற சிறுபான்மை மக்களுக்கு எதிரான பேச்சாக இருக்கும். இது ஊர் அறிஞ்சதானே. அப்ப மோடியே ஒரு போலிங்க அப்படின்னு அந்த ஐயா சொல்றாரு பாருங்க.
मोदी का सर्टिफिकेट जाली, मोदी का जाति जाली, मोदी की शादी जाली, मोदी की बोली जाली, मोदी हर चीज में।
ஒரு சின்ன பையங்க, ஒரு இருபத்தி நாலு வயசு இருபத்தி மூணு வயசு இருக்கும் ஒரு சின்ன பையன், மோடி பொளந்துட்டான். அவர் செய்யற உடல் மொழி எல்லாம் வச்சு கருத்தியெல்லாம் கேள்வி கேட்கறது ஒண்ணு, நீ என்ன செஞ்சாலும் வச்சு நொறுக்கி விட்டுறது இன்னொன்னு. அந்த பையன் அப்படிதான் வச்சு வெளுத்திருக்கிறாரு. உடல் மொழியில அவர் கை காட்டுறது மாதிரி காட்டி அவர் கேலி பண்ணி உண்டு இல்லைன்னு வைக்கிறாங்க பாருங்க.
ये ऐसे नहीं होता मित्रों।
ऐसे नहीं होता मित्रों।
मैं शासन में बैठा हूं, मुझे मालूम है
सुना, शासन में बैठे हैं।
इस प्रकार से रुपया इतनी तेजी से गिर नहीं सकता।
பாத்தீங்களா? ஆக ஒரு விஷயம் தெரியுதுங்க, இந்தியா முழுதும் மோடி சிக்கி இருக்கிறார். அரசியலாக மோடி சரிந்து கொண்டிருக்கிறார். மோடியினுடைய அரசியலுக்கு முடிவுரை எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. வட இந்தியாவிலே மக்கள் எழுச்சி உற ஆரம்பித்திருக்கிறார்கள். வட இந்தியாவில் மக்கள் ஒருங்கிணைய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த மக்களும் மோடியினுடைய ஓட்டு திருட்டுக்கு எதிராக களம் காண ஆரம்பித்திருக்கிறார்கள், கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள், களத்துல நிற்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால மோடி பாவங்க, இனி தப்பிக்க முடியாது, ஓட முடியாது, ஒளிய முடியாது, சிக்கிட்டாரு. அதனால போற இடத்தெல்லாம் மோடிக்கு முடிவு கட்டுற வேலைகள் நடந்துட்டு இருக்கு.